நீ ஆம்பளை இல்லைன்னு நான் சொல்றேன், அவங்க ஆம்பளைன்றாங்க.
நான் எப்பதான் ஆம்பளை தான்டா.
பார்க்கலாமா? இல்ல அப்படி இதான் வீர பால்.
ம்,
வெற்றியோடு திரும்பி வாருங்கள். போ, வேக வேகமா போ, ஆம்பளை மாதிரி போகணும்.
இவ்வளவுதானே நடந்து காட்டணுமா?
ஆமா, ஒரு கம்பீரமா இருக்கணும். சொன்னா இல்லையா? ஆம்பளை நடந்தாங்கன்னா அப்படித்தான் நடப்பாங்க.
அடி பாவி,
இரு இரு, ஆம்பளை எப்படி நடப்பாங்க பாக்குறியா?
எப்படி
அம்மா நீ வா, ஆம்பளை மாதிரி நட.
என்னடா? ஐயோ, எனக்கு வால் பிடிச்சு பழக்கம் இல்லை.
பால் பிடிக்கலன்னா அப்ப
ஏய், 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 பாரு.
வேற என்ன பிடிக்கிறது?
பால் தான் அப்படிமா.
ம்
ஆம்பளை நட எப்படி நீ நடந்துக்காமே? ஆ பாத்தியா மரபு. ஆ இதான் ஆம்பளை நட பாத்தியா? அம்மா அந்த சேத்து கையில கொக்காம போடாத இப்படியா நடப்பாங்க.
டே டே சுண்டிய,
மோ நீ நடந்தது ஆம்பளை நட பரவாயில்ல. உங்க வீட்டுக்காரர் நடந்தாரு பாத்தியா?
டே சுண்டியாலிய.
அவங்க பார்த்தா பெற்று இல்லையா?
அடி பாவி, உனக்கு அப்பா தெரியுமா, அம்மா தெரியுமா?
தெரியும்
கொடம் கொடம்
இருவருமே வளர்த்த தெய்வம் அவ இல்லைன்னா இந்த நாடு கிடையாது, நாட்டு மக்கள் கிடையாது, நீ கிடையாது, கூட பிறந்த அண்ணன் கிடையாது.
அண்ணா. அண்ணா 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 அண்ணா
தாலியே மகனா தாலி
ம் ஏ ராஜா, உன் சொத்து வேணாம் எப்ப.
ஆமா, உனக்கு என் சூத்து வேணாம் எப்பா.
சொல்லுடா.
சொத்தா?
உன் பண காசுக்கு நான் ஆசைப்படல, உன் மாலை மாளிகை கூட கோபுரத்துக்கு நான் ஆசைப்படல.
ம்
காலம் பொழுது உன் கால் அடிக்கணும் செருப்பா இருக்கிறேன்.
ஆ
சரிம்மா,
தாலி மட்டும்
கோவிந்தா.
தாலி கட்டிட்டியா?
கட்டிட்டேன்.
காலில் விழு.
யார் நானா?
ஏய் கவனி வீடி.
என்னடா வீடுன்ற?
நீதான் நீதான், வேற யாரு?
யார் நானா? நான் காலில் விழுந்தா நாட்டு மக்களும் பார்த்து கேவலமா பேசுவாங்க. ஆமா.
அப்ப நாட்டு மக்கள் தான் முக்கியம், கட்டிய மனைவி நான் முக்கியம் இல்லையா? இனிமேல் நான் இருக்க மாட்டேன்.
ஐயோ,
அண்ணா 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 அண்ணா,
மோ கவனி ஐயா, ஒரு வாரமா இருங்க ஐயா. மோ வாமா, காலைல வீண்டியா?
யார் ஐயா?
காலில் விழுந்துட்டேன்.
உள்ள போயிட்டியா? எனக்கும் ஐயாவுக்கு சோறு குழம்பு ஆக்கி வை.
யார் நானா?
ஏ கவனி போடி.
அடப்பாவி, வீட்டு வேலை எப்போது நீ தான் செய்யணும்.
இதற்கு அவருடைய வார்த்தை கேட்காதீங்க அண்ணா. நான் இதற்காக நான் செய்ய வேண்டாம். அரண்மனை எத்தனை பணிப்பெண் இருக்காங்க
அரண்மனையில் இருக்கிற பணிப்பெண்ணு செய்ய மாட்டாங்க. வீட்டு வேலையை நீயே செய்து வர.
அது சோத்து.
வரியா? பார்க்கலாமா? வரியா? டபிள்யூ டபிள்யூ தான் வரியா?
ஆமா வா, வரியா? வந்து பூந்துக்குங்க.
இப்ப தெரிதாடி நான் யாருன்னு.
தெரிந்து கொண்டு அண்ணா.
மகனவ
தெரிஞ்சுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ என்னை பார்த்த உடனே தெரியாது நான் யாரு என்னன்னு.
தெரியாது.
என்னை பார்க்க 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 என்னை பார்த்த உடனே புரியாது. என் நடவடிக்கை போக போக போக
புரியும் புரியும்.
உடன் பிறந்த அண்ணன் சொன்ன வார்த்தை கேட்டியா?
கேட்டேன் கேட்டேன்
மோ யாரு யாரு? போயிடு போயிடு. இரு நான் சொல்லிக்கிறேன், பயப்படாதம்மா. பேசிட்டாங்களாண்ணா? கம்முனு மோ, வேணாம்மா, அந்த மாதிரி கேட்காதீங்க. நான் சொல்கிறேம்மா, கம்முனு டோர் மூடு. சரி சரி மோ, என்னம்மா சொல்லிக்கிறீங்க? எனக்கு அதெல்லாம் வேணாம், அந்த மாதிரிலாம் பேசாதீங்கம்மா. நீங்களாம் தெய்வம். நீங்கள் நீங்கள் சண்டை போட்டா இருந்தால் கூட உங்கள் தகுதிக்கு தராத்துக்கு ஏற்ற மாதிரி போய் சண்டை போடுங்கம்மா. ஏம்மா வந்தியா கம்முன்னு ஆட்டை பார்த்தியா ஏந்து போங்க. ஏன் போய் போய் தேவடியா வரலாம் கோல வரலாம். தேவதை தேவதை தெய்வத்தின் திருமகள்.
உன் உடன் பிறந்த அண்ணன் சொன்ன வார்த்தை கேட்டியா?
கேட்டேன் அண்ணி.
அனைத்து வேலை நீ ஒரு வேலை தான் செய்யணும்.
செய்கிறேன் அண்ணி.
முதல் வேலை உனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை அண்ணி?
நீ தண்ணி எடுக்கணும்.
தண்ணி எடுத்து எனக்கு பழக்கமில்லை அண்ணி.
அம்மாவுக்கு ஆள் எடுத்து பாய்க்கும். ஓ போயாவில் போய் நீ தானே தண்ணி எடுப்ப, அது சொன்னம்மா.
தெரியுமா?
சாப்பிடாம எப்படி அண்ணி உயிர் வாழ முடியும்?
மூணு வேலை சொல்லிட்டா
ஐயோ துணா தெரியாது உனக்கு எப்பா.
எப்படி ஆளுக்கு பிறந்த பொண்ணு மூணு வேலை சொல்றாடா ஒரு நாளைக்கு.
அப்ப நீ
அம்மா ராஜாத்தி ஐருட்டு பாப்பாத்தி சிக்கனம் தெரிஞ்ச பொண்ணு அரே வேலை சாப்பிடுவேன்.
ஆ பா மூணு வேலை அந்த பொண்ணு.
ஐயோ டேய், மூணு வேலை தின்றா எப்படி ஆளுக்கு பிறந்த பொண்ணு.
நீ அப்படியே ஆறே வேலை. ஐயோ நீ
குடும்பத்தை குடும்பத்தை கட்டி ஆள்ற பொண்ணுடா.
ஆ கட்டிக்க கட்டிக்க.
அரே வேலை சாப்பிடுவேன்.
ஆமாம்
உனக்குடா சரி போகுது.
ஆ
ஆக்கி வச்சா தொன்ன தெரியும், பாய போட்டா பத்துக்கு தெரியும்.
உனக்கு படுக்க தெரியாது, அப்படியே உக்காந்து தான் கிடக்கும்.
அண்ணி நான் என்ன செய்ய வேண்டும் அண்ணி?
ஏய் தண்ணி எடுத்துட்டு வரணும். ஏடா எதாடா?
அதை வந்துட்டு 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 ஓ என்னம்மா உன் சாமான் ரொம்ப அடி வாங்கி போய்க்குதா?
ஏய் எந்த சாமான்?
இதோ
அது எங்க அம்மா கொடுத்தாங்க.
ஓத்தாள் இது.
ஏய் எங்க அம்மா சீர்வரிசையா கொடுத்தாங்க.
ஓஹோ ஆ சரி.
வெய்யாது. டேய் அரை மணி தொட்டி எத்தனை குடம் பிடிக்கும்?
ஆ மோ உன் தொட்டி பெரிய தொட்டி, அரண்மனை தொட்டி பெரிய தொட்டிமா, நூறு குடம் பிடிக்கும்.
ம் ஐயோ சத்தமா சொல்லலாம், தேவையா இருக்காது போகுது.
யா யா வேற எப்படி சொல்லணும்?
அப்படிதான் சொல்லக்கூடாது. நான் சொல்றேன் பாரு.
ஆ
ஏய் அரண்மனைக்கு தொட்டி இருக்கிறது.
அண்ணி சரிங்க அண்ணி.
நீ குளக்கரை சென்று தண்ணி எவ்வளவு தெரியுமா எடுக்கணும்?
எத்தனை குடம் அண்ணி?
நூறு குடம் தண்ணி எடுக்கணும்.
நூறு குடமா?
யாரும் மூக்கலே விட்டுட்டு இருக்கோம்.
நூறு குடமா இல்ல, நூறு குடம்.
வேற எப்படி அண்ணி? நூறு குடம்.
அதே உனக்கு காட்டுவா போகுது. அம்மா
ஆ அண்ணி வருஷமா ப்ளீஸ்.
நீங்க தானே சொன்னீங்க நீ நூறு கோட்டம்.
எப்படி
அம்மா, அம்மா, ஏன் அடிக்கிறீங்க?
அவங்கள போய் அள்ளி
போனமா தண்ணி எடுத்தமா வீடு வந்தமான்னு இருக்கணும்.
சரி கட்டி
அக்கம் பக்கம் யாருக்கிட்ட நான் பேசணும்னு தெரிஞ்சது நாடோடி நாயே மம்டி கட்டப்படுறது பூமியில் ஓடுருவ நீ.
பேச மாட்டேன் நீ, பேச மாட்டேன் நீ. சரி கட்டி
வாடா வாடா ராசா வாடா. அம்மா கூப்பிடுறியா? ஏன்டா எங்கடா போற? ஏய் இருடா, அம்மா அனுப்பு. ஏய் ஏய் போடா. சரி கூட அப்புறமா வர சொல்றோம்.
வேற
ஒன்றும் இல்லைம்மா, அந்த பார்த்து.
ஏண்டா அவ தண்ணி எடுக்க போயிருக்கிறா.
ஓ ஆமா, ஆ
தண்ணி எடுத்துட்டு வீடு வராளா இல்ல அக்கம் பக்கம் யாருன்னா பேசுறாளா பாரு.
பாக்குறேன்.
டேய் யாரு பேசணும் விடாது.
ஆ விட மாட்டேன்.
பொம்பளை யாருன்னா பேசுனாங்கன்னா எவ பேசுறான்னு கண்டு வந்து சொன்னீன்னா அவ சிக்கு மாதிரிலாம் பிடிச்சி ஸ்தாந்தி நடு ரோட்ல பெரட்டி பெரட்டி உதைப்பேன்.
பொம்பளைங்க அண்ணா பேசுனாங்கன்னா எந்த பொம்பளை பேசுன்னு சொல்றேன். எத்தனை வந்து ஓஹோ,
அப்படி ஆம்பளை யாருன்னா பேசுனாங்கோ பேசுற ஆம்பளை என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு அந்த வழி வரணும்.
ஆம்பளைங்க யாருன்னா பேசுனாங்கன்னா உன் கொல்ல வழி வர வேண்டும்.
ஏன் கொல்ல வழியா வரும்போது என் கொட்டிலே அமுக்குவேன்.
ஆ ஐயோ ஐயோ, ஆ அப்படியே ஆகட்டுமே.
ஏய் சொன்னது கவனம் இருக்கட்டும். எந்த ஊர்ல வேணாலும் சொல்லாது போயிடுவேன்.
ஆ அப்படியா?
இந்த ஊர்ல சொல்லியே ஆகணும். ஏன்னு கேளு.
யா
அவ வந்து பேசணும்னா இவளுங்க கத்து கொடுத்த பாடத்தை எடுத்துட்டு வந்து என்ன வாய்ப்பாகும் குடும்பத்தை கழிச்சிருவானுங்க சக்காலத்துக்கும்.
ஆமா ஆமா. வேணாம், இது வரைக்கும் ஏதோ பேசுனாங்களோ நான் கம்முன்னு விட்டேன். இன்னொரு வாட்டி அந்த வார்த்தைக்காகாது. ஒரு கல்யாணம் ஆன பொம்பளை இன்னொரு பொம்பளை போ வாடி எல்லாம் போடிலாம் அசிங்கமாக கூட கெட்ட வார்த்தை கூட திட்டிடலாம். ஆனால் தக்கா தின்ற வார்த்தை மட்டும் சொல்லக்கூடாது, அது தப்பான வார்த்தை.
நான் கேட்பேன்.
கேட்காத, வேணாம்.
டேய் அவ வீட்டுக்காரிக்கு நான் போறேனா?
இல்லை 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 இல்லை.
அவ வீட்டு வாட்சி இப்படி போறேனா? அவ வீட்டாண்ட போய் நிக்கிறேனா? அவளால் அஞ்சா உண்டா, பத்தா உண்டா, நீத்தனி உண்டா, பத்தனி உண்டா? டேய் ஒரு வேளை சோத்து கதி இல்லை எனக்கு. அப்படியே பட்டவளுங்க என் வீட்டு கதைக்கு ஏன் வராளுங்க?
ஆ
என் வீட்டுல ஆயிரம் நடக்குதுடா.
அதுக்கே அப்படி அதுக்கு அப்படி கேப்பியா?
நாங்க அடிச்சுக்கிறோம் புடிச்சுக்கிறோம் ஒன்னா போறோம் குத்திக்கின்னு சாவுறோம்.
அது கேப்பியா என்ன? சாவுங்க
நான் அந்நியாசி நாத்தனார் ராசி பேசுறானே சக்காலத்துங்களா.
இருக்குதா? மோ வேணாம்.
டேய் அவளுங்க வீட்டுல போய் பார்த்தா தர அவன் நாத்தனார் எப்படி வச்சு பாக்குறான்னு.
என்ன? ஆ
என்ன போல நாத்தனார் வச்சு பார்க்க இந்த ஊர்ல எவனா இருப்பா?
ஓ ஐயோ அருமை நீ. ஆ இன்னொரு வாட்டி அது மாதிரிலாம் கேட்காத, தப்பு அது.
கேப்பண்டா.
கேட்காதேன்ட்ட.
என் கதைக்கு நான் தான் வந்தாலும்னா சக்காலத்தி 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 கேப்பேன்.
ஆ மோ வாங்க போயிட்டு உங்க வீட்டுக்காரெல்லாம் அமுச்சு விடுங்க. மோத்தாவில் குமரி கூடியில பார்த்தோம்.
இப்படி போகும்போதே உனக்கு கைத்து முடிச்சு போட்டுருப்ப நீ கேள்விய. யாரப்பா யாரப்பா சொல்றான்னு பாத்துருக்கிறேன் நானு. ஜெய் எப்படி உனக்கு வச்சிருக்கிறப்பா? நான் கட்டி உனக்கு மருமகளா வந்துட்டேன். ராவணா
ஓ, அந்த மாதிரி தலைகாணி வச்சு சாவடிச்சுன்னா கொலை கேஸ் ஆகி போடும்.
ஏன்டா கொலைக்காசு ஆகுது?
ஆ
எங்க அத்தை திருவிழாக்கு செய்ததெல்லாம் நல்லா தான் சாப்பிட்டாங்க.
ஆ ஆ
சாப்பிட்டு படுத்த உடனே மாரடிச்சு படுக்கையில செத்து போட்டாங்க.
ஐயோ, செவடியாளுக்கு எப்படியோ நல்ல பாத்தியா?
அப்படி அவெல்லாம் பேசுறாள் பாரு.
பாத்துறேன்.
என்ன விடாது, எவன் பேசுறாலும் அப்படி யாருன்னா பரிதாபப்பட்டு அவளுக்கு அஞ்சா பத்தா கொடுக்க போறாங்க.
ஆ ஆ விட மாட்டேன். ஆ
அப்படி யாருன்னா கொடுத்துட்டாங்க மொத்த பேர் பாம்பு போட்டு காலி பண்ணுவாங்க.
கொடுத்துட்டாங்க. நீ ஒரு ஆள் பாம்பு போட்டா அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. மொத்த பேர் சேர்ந்து போட்டாங்கன்னா நம்ம குமிரி போடுவோம்.
அம்மா, இது என்ன சோதனை ஆண்டவா? இந்த உலகத்தில் இதற்காக பெண்ணாக பிறந்தனோ தெரியவில்லையே. நான் பெண்ணாக பிறந்து என்ன சலாபத்தை கண்டேன் தாய்? நான் பெண்ணாக பிறந்து என்ன சுகத்தை கண்டேன் அம்மா? ஒவ்வொரு நாளும் என் அண்ணனுடைய சித்திரவதை என்னால் தாங்கவே முடியவில்லையே. ஒரு தாயாக இருந்து இது நாள் வரையில் என்னை வளர்த்து ஆளாக்கினார். ஆனால் கடைசியில் இந்த நாட்டின் மீது பேராசை வைத்து ஒரு பாவ மரியாதையுடைய அண்ணனை நாடு கடத்தி விட்டார்கள். இந்நாட்டு இளவரசியாக இருந்து என்னை ஒரு வீட்டு வேலைக்காரி ஆக்கி விட்டாளே. என்னுடைய மூத்த அண்ணனுடைய நிலைமை என்னவே இன்னொரு புரியவில்லையே ஆண்டவா. இதே என்னை பத்து மாதம் சுமந்த என் பெற்றெடுத்த என் தாய் உயிரோடு இருந்திருந்த இந்த பாவிக்கு இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்குமா அம்மா? ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் இல்லை என்றால் தாய் தந்தை இல்லாத தருதலை என்று சொல்வார்களே. என்னை அனாதை என்றும் என்னை தாய் இல்லாதவளை என்று ஏசுகின்றாளே. இதற்கு ஒரு முடிவே கிடையாதா அம்மா? என்னை பத்து மாதம் சுமந்தி பத்து வளர்த்து இந்த மண்ணிலே போட்டு விட்டு நீங்கள் மட்டும் விண்ண நோக்கி சென்று விட்டீர்களே என் தாயே. நீங்கள் சென்று எடுத்திருக்க என்னையும் அழைத்து சென்றிருக்க கூடாதா? அல்லது கருவிலே சுமந்திருக்கும் போது இந்த பாவிடிகள் கலத்திருக்க கூடாதா? என் வாழ்க்கையில் எத்தனை வேதனை எத்தனை துன்பங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பாவியை விட்டு விட்டு போய்விட்டீர்கள் அம்மா. அம்மா அம்மா, என்னை பெற்றவளே, நான் அழுக்குரல் உன் காதில கேட்கவில்லையா அம்மா? அழவேண்டா குணவதியே, உன் தாய் நான் இருக்கின்றேன் அப்படி என்று எனக்கு ஆறுதல் வார்த்தை உரைக்க வரமாட்டாயா அம்மா? பத்து மாதம் என்னை சுமந்தி பற்றி எடுத்தே அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாதம் என்னை சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவும், பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாதம் என்னை சுமந்தி பற்றி எடுத்த அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
போராட்டத்தை எல்லாம் பாலாய் தந்து பொத்தி வளர்த்து அன்புக்கு முன்னாலே ஆகாச ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா எறும்பு அண்டாமே தூத்து தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா. கண்ணுறக்க பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா. தியாகத்திற்கு முன்னாலே தெய்வம் எல்லாம், ஓ தியாகத்திற்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா. நான் பாவியில் பாவியாகி விட்டேன் அம்மா. எனக்கு நல்ல காலங்கள் பிறக்காதா தாய்? ஆள் காட்டி வேலை தேடு அக்கை அன்னாட கூழ கூடி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தே. நீங்கள் உயிரோடு இருந்திருந்தாங்க இந்த பாவியை எப்படி நான் வளர்த்து ஆளாக்கியிருப்பது தாயே? நீங்கள் இல்லாமல் போய்விட்டீர்களே அம்மா. ஆள் காட்டி அக்கை நான் சொல்லி கொடுத்தேன். அன்னாட கூழ பூடிக்கு நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். காடை வட்டி நாடு கிடத்தி காச்சட்டை தச்சி கொடுத்து திருவட சேர்த்து வைத்து சீல சோப்பு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணல அங்கே பதறி நிற்பேன். அம்மா கொஞ்ச நேரம் காணல பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்த காட்டாயத்தை குடிக்க வச்சு என் புள்ள கலெக்டரு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாய் அடித்து கூட தாய என்ன படிக்க வச்சு உன்ன பட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா உன்ன பட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா. ஓ காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரோ சும்மா.
நாடாளும் மன்னவருக்கு மகளாய் நான் ஊரமடால் மன்னரே கொடுமையை தாங்கிக்கிட்டேன். நாடாளும் மன்னவருக்கு மகளாய் நான் ஊரமடால் மன்னரே கொடுமையை தாங்கிக்கிட்டேன். அத்தி வட்டி பத்தி வட்டி அங்க இங்க கடனம் பட்டி அத்தனைக்கும் நான் படிக்க பட்ட துன்பம் போது வேண்டாம் பாதியில உசிர விட்ட பட்ட துன்பம் போது வேண்டாம் பாதியில உசிர விட்ட பட்டி தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட வச்சு ஆறாரோ கட்டவாயி அருவி போட வச்சு பட்டி போட சுமந்த என்ன கொடமொடைக்கு வச்சு விட்ட பாலூட்டி என்ன வளர்த்து அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்க பாவி பாலூட்டி என்ன வளர்த்து அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்க பாவி மக சும்மா நான் பாலூத்த வந்திருக்க
ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபா.
ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரிரோ ஆராரிராரிரோ. அம்மா பத்து திங்களாய் முன்னூறு நாள் சுமந்து படாத வாடு பற்றி நெற்றி வர நிறுத்தி விழ மாலா துயர கட்டி என்னை ஈண்டெடுத்த என் தாயே, உலகத்தில் காசை கொடுத்தால் எதை விட்டாலும் வாங்கி விடலாமே, ஆனா தாயினுடைய அன்பை வாங்க முடியுமா? அல்லது தாயினுடைய பாசத்தை தான் வாங்க முடியுமா? அம்மா ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராராரிரோ ஆராரிராரோ.
உலகம் பிறந்தது எனக்காக.
தவளி நிலமாம் தங்கரதம் தாரகை வடித்தே மணிமகுடம்.
குயில்கள் பாடும் கலை கூடம்
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருந்தேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள்.